இன்றைக்கி நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கெல்லாம் சரியான மீனிங் கூட தெரியாது. அச்சம்னா என்ன, பயமா? நான் மடம்னா என்ன, இது சாமியார் மடமா அப்படின்ற மாதிரி இருக்கும். நாணம்னா என்ன அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயிர்ப்பு அப்படின்றது என்ன அப்படின்றதுக்கெல்லாம் தெரியாமல் இருக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து ஆங்கிலத்திலேருந்து தான் இதற்கான விடைகளெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியுது. அதற்கான ஒரு வழியை தான் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அடிக்கடி. இப்போ பாருங்கள், அச்சம்ன்றது ஆச்சாரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆச்சாரியம்னா என்ன? வெரி பொலைட்டு, ரொம்ப அமைதியாக ரொம்ப பவுசமாக இருக்கிறவங்க அப்படின்றது. ஒரு சக்தி வாய்ந்த பெண், ஒரு பவர் அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஒரு டிலைட் அண்டு ஃபேசினேட்டிங் அதர்ஸ், மற்றவங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சக்தி. இப்போ இந்த ஆச்சாரியமான குடும்பம் அப்படின்றவங்க வந்து ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்தவங்களாக இருப்பாங்க. அவங்க மற்றவங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஃபேசினேட்டிங் அதர்ஸ் அப்படின்றது ஒரு பவர் இருக்கும். ரொம்ப அடக்கமாக இருப்பாங்க. இப்படி அவங்களுக்கு வந்து பல்வேறு விதமான ஒரு இதை சொல்ல டெஃபினிஷன் சொல்லலாம். ஆச்சாரியம்ன்றது ஆச்சாரியம்ன்றது அதாவது அடக்கம், சக்தி, பவர், குவாலிட்டி ஆஃப் டிலைட், மகிழ்ச்சி, ஒரு எதிர்கொள்ளக்கூடிய ஃபேசினேட்டு ஒரு பவர் அதரு, அதாவது அடுத்தவங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு இது, இதெல்லாம் வந்து ஆச்சாரியத்தில் வருது அப்படின்றது தான் இது. உண்மையிலே இது எங்கேருந்துடா வருதுன்னா, ஆச்சாரியம் அப்படின்றது சார்ம் அப்படின்னுவாங்க இல்லையா? ஒரு பெண் வசீகரமாக இருக்கா அப்படின்ற மாதிரி சார்ம்ன்றது அப்சல்யூட்லி சார்மு ஆச்சாரியம் அப்படின்றது தான் இதனுடைய உண்மையான அர்த்தம். நல்லா கேட்டுக்கணும். ஆச்சாரியன்றது இப்போ சொல்லுவாங்க, அவங்க வந்து வெள்ளிக்கிழமைனா கோயிலுக்கு போவான், ஆச்சாரியமான குடும்பம் அப்படின்னுவான். அப்படியாப்பட்டவங்கெல்லாம் வந்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியது ஆச்சாரியம். ஓ வெரி பொலைட்டு, அடக்கமாக இருக்கக்கூடியது ஆச்சாரியம். ஒரு மற்றவங்களை ஏதாவது ஒரு பிரச்சனையில் எதிர்கொள்ளக்கூடிய சக்தி இருக்கிறது ஆச்சாரியம். இப்படி இதுதான் ஆச்சாரியம். இது வந்து அப்சல்யூட்லி சார்ம், சார்ம் அப்படின்றதுனுடைய ஷார்ட்டு தான் ஆச்சாரியம்ன்றது. அதனால் இதை வந்து நம்ம வேறு மாதிரி அச்சம் அப்படின்னு படிக்கிறது வந்து அச்சம்னா பயம், ஃபியர், த்ரெட்டு அப்படின்றதே கிடையாது. ஆச்சாரியம்ன்றது நல்ல ஒரு குவாலிட்டி, குவாலிட்டி ஆஃப் டிலைட்டு, மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறது, ஒரு பவருன்னு சொல்கிறது, ஒரு ஃபேசினேட்டிங் அதர், மற்றவங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு டேலண்ட்டுன்னு சொல்லக்கூடியது, வெரி பொலைட்டுன்னு சொல்லக்கூடியது. ரைட்டு, ஆச்சாரியம் ரைட்டு. இப்போ மடம், மடம் அப்படின்னு சொன்னால் என்ன? என்னத்தையோ நாலு தூணை போட்டு கட்டி விட்டுட்டாங்க, ஒரு மடம் இருக்குது பாருங்கள், அந்த மடம் இந்த மடம்னு சொல்லி ஏதோ பாட்டில் கூட சொல்லுவாங்க அப்படின்னு. அந்த மாதிரிலாம் இல்லை. மடம்ன்றது மியூட்டு, மியூட்டு எம்யூடிஇ, அந்த ஈயை எடுத்துகிட்டு ஏ போட்டிங்கன்னா மட. மடன்றது அமைதி, மடன்றது மடம். அதை வந்து தமிழில் வந்து சொல்லும்போது மடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சமஸ்கிருதத்தில் மடன்ற வார்த்தையோடு நிறுத்திடுவாங்க. மடம் அப்படின்றது அமைதியை குறிக்குது. அதாவது சைலண்ட்டு, காமு, பீஸு, குவைட்டு அப்படின்றதெல்லாம் வச்சுக்கலாம். நீங்கள் வேணால் பாருங்கள், ஆச்சாரி மடத்தில் மடத்துங்களுக்கு போங்க, ரொம்ப அமைதியாக இருக்கும். ஏகாந்தம்னு சொல்லுவாங்க அதை. ஏகாந்தம் இனிது இனிது ஏகாந்தம் இனிதுன்னு. அங்கே போனீங்கன்னா இப்போ பெரியவர், நம்ம காஞ்சி பெரியவரெல்லாம் பேசவே மாட்டார். அவருக்கு ரெண்டு இட்லி வேணும்னா கூட எழுதி ஒரு பேப்பரில் கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அமைதி தான். அமைதின்றது இமயமலையில் போய் தவம் இருக்கிறாங்கன்னா அங்கே அமைதி தான், அமைதிக்காக தான் போகிறது. இந்த அமைதி சைலண்ட் அப்படின்றது, சைலண்ட்டுன்றது அதான் அதனுடைய அர்த்தம். அதுக்கு வந்து மியூட்டுன்னு தான் அர்த்தம். மியூட் அப்படின்றது தான் இந்த மடம் அப்படின்றது. அதனால் பெண்கள் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கணும். அப்போ தான் அவங்கள பார்த்தா ஒரு பயம் இருக்கும் நம்மளுக்கு. அவங்க வந்து சும்மா வள வள வளன்னு இருந்தாங்கன்னா சீக்கிரம் விழுந்துருவாங்க அப்படின்ற மாதிரி, சிரிக்கக்கூடாதுன்னுவாங்க இல்லையா, அப்படின்றதெல்லாம் இருக்கும். அதனால் மடம்ன்றது அமைதியை குறிக்கும். மடம்ன்றது silent, calm, peace, quiet, pass, அப்படியே சைலண்ட்டாக இருக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நாணம், நாணம் அப்படின்றது பெண்களுக்கு வந்து ஞானம் அப்படின்றது என்னடான்னா ஏதோ வெக்கம்ன்றது நினச்சிடாதீங்க. நாணம்ன்றது அறிவை குறிக்கிறது. Information and skill gained gained through experience, அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஆர் எஜுகேஷன்னு கூட சொல்லலாம், இல்லை அவேர்னஸ் கெய்னட் பை எஜுகே எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லலாம். அதாவது நாணம்ன்றது அவங்களுக்கு ஒரு அறிவு, அதாவது அனுபவம் அப்படின்றது. அது வந்து ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வு, இதெல்லாம் நாணம்ன்றது அறிவை குறிக்கிறதுனால தான் அப்போ ஞானம் நாணம் அப்படின்னு கூட பாட்டு கூட படிப்பாங்க. ஞானம் என்பது அறிவை குறிக்கும், நாணம் என்பது அவங்களுக்கு வந்து ஒரு தெளிவு அப்படின்றது குறிக்கும். ஞானம் என்பது அறிவு, நாலேஜுன்றதனுடைய சுருக்கம் தான் நாணம் அப்படின்றது. அடுத்து பய பயிர்ப்பு. என்னடா பயிர்ப்பு, பயிர் விளைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பயிர் நெல் பயிர், அந்த பயிர் பயிர்ப்பு அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு பெண் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றது தான் மேலே ஆச்சாரியன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து மடம் என்றாங்க, அடுத்து ஞானம்னு சொன்னாங்க, மூன்றாவது வந்து பயிர்ப்பு அப்படின்றாங்க. இந்த பயிர்ப்பு அப்படின்றது ஒன்றும் இல்லை, strong violent when it destroyed attack அப்படின்னு சொல்கிறது. அதாவது ஒரு பெண் வந்து பயிர்ப்பு அப்படின்றது இப்படியெல்லாம் குணமுள்ள ஒரு பெண் வந்து கடைசியில் அவளுக்கு ஒரு பிரச்சனை, அவளை ஒரு ஒருத்தன் வந்து ஒரு ரேப் பண்ண வர்றான், ஒருத்தன் டா ஹராஸ்மெண்ட் பண்ணுறான் அப்படின்னா அப்போ வந்து அவள் எப்படி இருக்கணும்? ஃபயராக இருக்கணும், நெருப்பு மாதிரி. அதனால தான் நம்ம கூட அடிக்கடி சொல்லுவோம், நம்மளே அறியாமலே சொல்லுவோம், அவள் வந்து நெருப்பு மாதிரிடா, அவளை கிட்ட நெருங்க முடியாது அப்படின்னு. ஏன்னா நெருப்பு க கிட்ட போனால் கூட வர்றவனெல்லாம் அழித்து தள்ளிடும். அந்த மாதிரி அந்த பெண்ணை வந்து நீ ஏதாவது தப்பு பண்ணணும்னு நினைச்சா அது நீ அழ அழிச்சிருவா அப்படின்றது தான் பயிர்ப்பு அப்படின்றது. அதனால் பயிர்ப்பு அப்படின்றது ஃபயர். அதுக்கு வந்து strong violent when it destroyed attack அப்படின்றது தான் அதனுடைய மீனிங்கு. அதனால் அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு அப்படின்றது மூ மேலே சொன்ன மூணுங்களும் பெண்களுக்குரிய குணங்களை பற்றி சொன்னுச்சு. கீழே கடைசியாக சொன்னது அவ கிட்ட நெருங்கும் போது உன்னை நெருப்பு மாதிரி அழிச்சிருவா அப்படின்றது, அந்த பயத்தை உருவாக்கணும், அப்படி இருக்கணும் பெண்ணுன்றது தான் இதனுடைய மீனிங். இதெல்லாம் வந்து ஆங்கிலத்திலேருந்து தான் இதை நாம் மொழி மொழிபெயர்த்து அதை கரெக்டாக அந்த வார்த்தை ஆச்சாரியம், மியூட்டுன்றது மட, ஆச்சாரியம்ன்றது அப்சல்யூட்லி சார், நாணம்ன்றது நாலேஜு, ஃபயர்ன்றது டைரக்டர், பயிர்ப்பு அப்படின்றாங்க அதை. இதுதான் சீக்ரெட்டு.